மேஷ ராசிக்கு அதிசாரமாக குரு பயிற்சி சென்று உச்சமடைய போகிறார் கடகராசியில். அது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, மேஷ ராசிக்கு விரையாதிபதியும் குரு தான், அதே சமயம் பாக்கியாதிபதியும் குரு தான். விரயஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதி ரெண்டு ஸ்தானத்தக்கூடிய குரு பகவான் போய் நாலாம் இடத்துல உச்சம் பெறுறார். அது வந்து மிகப்பெரிய யோகம். அது என்ன செய்யணும்னா, உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு, அதாவது சுப விரயங்களை ஏற்படுத்தும். ஏன்னா விரையாதிபதி உச்சம் பெறுறார், பாக்கியாதிபதியும் உச்சம் பெறுறார். பாக்கியாதிபதி உச்சம் பெறதுனால மிக அதாவது எல்லா பாக்கியங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பார். பாக்கியம்னா திருமணம், குழந்தை, படிப்பு, வேலை எல்லாமே அந்த பாக்கியம்தான். அந்த பாக்கியத்துக்குள்ள செலவுகளையும் உண்டு பண்ணுவார். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கும், அதாவது விரையாதிபதியாகவும் குரு இருக்கிறதுனால சுப விரயங்களாக இது வரைக்கும் க கண்ட செலவுலாம் ஆனது வந்து இப்போ சுப விரயமாக மாற்றுவார். இந்த குரு வந்து கடகத்தில் இருக்கிற வரைக்கும் நல்ல சுப பலன்களும், இது வரைக்கும் திருமண தடை இருந்தால் அது நீங்கும், குழந்தை பேறு தடை இருந்தால் அது நீங்கும், கல்வியில் தடை நீங்கும், வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது மேஷ ராசிக்கு. இந்த குரு வந்து கடகத்தில் இருந்து உச்சம் பெற வரைக்கும் நல்ல யோக பலனை தருவார்.